கேப்டன் விஜயகாந்த் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடி செய்த செயலை சொல்லி கேப்டன் மகனான பிரபாகரன் அவங்க சங்க கூட்டணியில் பார்த்தீங்கன்னா சொல்லி கண் கலங்கியிருக்காங்க. அவர் மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற எல்லாருமே வந்து கண் கலங்கியிருக்காங்க. அப்படியே நம்ம கேப்டன் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்க குமரன் அண்ட் சோமுவை கூப்பிட்டு கேப்டன் நடித்த எல்லா பாட்டையும் வந்து யூடியூப்ல ப்ளே பண்ண சொல்லியிருக்காரு நம்ம கேப்டன். இருபத்தஞ்சாம் தேதி எல்லா பாட்டையும் வந்து கேட்டிருக்காங்க. சத்தி ஒன்று இந்த மாதிரி எல்லா பாட்டையும் கேட்டு அவர் ரசிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்களாம். எப்போ நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தி அஞ்சு. இது வந்து யாருக்குமே வெளில தெரியாது, ஏன் எங்களுக்கு கூட தெரியாது. இது வந்து அவங்க தான் சொன்னாங்க அந்த ரெண்டு பேர். அப்புறம் தான் நாங்களும் கேமராலாம் செக் பண்ணோம். அவர் கேட்டதை பார்த்தோம் நாங்கள். ரொம்பவே வந்து மனசுக்கு தாங்க முடியாமல் வந்துச்சு பார்க்குறது. மாதிரி இருபத்தஞ்சு அவரோட பாட்டை கேட்டு அவர் தாளம் போட்டு ரசிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. இருபத்தி ஆறு நாங்கள் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறோம். எப்பவுமே கேப்டனை அட்மிட் பண்ணும்போது ஒரு நம்பிக்கை இருக்கும், எப்பவும் சரியாகி வந்துடுவார் அந்த மாதிரி தான் நாங்கள் நினச்சி அட்மிட் பண்ணோம். ஆனால் அவர் திரும்பி வீட்டுக்கு வரல மாதிரி சொல்லி அவங்க கண் கலங்கியிருக்காங்க. அடுத்ததான் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் சங்க கூட்டத்துக்கு வந்த எல்லாருக்குமே ரொம்பவே வந்து நன்றி. நிறையா பேருக்கு வர முடியும் வர முடியாமையும் போயிருக்கலாம். எங்களுக்கு நாங்கள் புரிஞ்சுக்கிறோம், யார் மேலேயும் எங்களுக்கு வருத்தம் இல்லை, கேப்டனுக்கும் யார் மேலேயும் எந்த வருத்தமும் இல்லை. எங்களுக்கு எங்கள் அப்பாவை பற்றி தெரியும், உங்களுக்கு உங்கள் கேப்டனை பற்றி தெரியும். யாருக்கும் யார் மேலேயும் வருத்தம் இல்லை. வந்தவங்களுக்கு ரொம்பவே நன்றி, வராதவங்களுக்கும் அவங்க மனசில் கேப்டன் இருப்பாருன்னு எங்களுக்கு தெரியும். உங்களுக்கு யார் மேலேயும் எந்த கோவமும் எந்த வருத்தமும் இல்லை. நிச்சயமாக எங்கள் அப்பாவோட கனவை நாங்கள் நிறைவேற்றுவோம். இந்த திரையுலகத்துலேயும் சண்முக பாண்டியன் நிச்சயம் மிகப்பெரிய இடத்துல வருவாங்க. கேப்டன் சொல்கிற மாதிரி இந்த விஜயகாந்த் வாழ்ந்தான், இருந்தான், வாழ்ந்து கொண்டே இருப்பான் இந்த மக்களுக்காக அப்படின்னு சொல்லி விடைபெறாங்க.